Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Chennai thiruvanmiyur ஐச் சேர்ந்த கௌதம் சைதாப்பேட்டை கோர்ட்டில் வழக்கறிஞராக இருந்தார். நேற்று முன்தினம் இரவு thiruvanmiyur இல் ஏடிஎம்மில் பணம் எடுக்கச் சென்றபோது மர்ம கும்பலால் வெட்டி கொல்லப்பட்டார். இது தொடர்பாக thiruvanmiyur போலீஸ் நிலையத்தில் கமலேஷ், பார்த்திபன், நித்யா ஆகிய 3 இளைஞர்கள் சரணடைந்தனர். வழக்கறிஞர் கொலையின் பின்னணியில் உள்ளவர்களை கைது செய்யக்கோரி சென்னை ஹைகோர்ட் வளாகத்துக்கு வெளியே வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டம் நடத்திய 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்களை போலீசார் கைது செய்து விடுதியில் தங்க வைத்தனர். இதனால் இன்று சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு விசாரணைகள் எதுவும் நடக்கவில்லை. ஆர்ப்பாட்டத்தால் ஹைகோர்ட் அமைந்துள்ள சாலையில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கடந்த சில வருடங்களாக மிக சிறப்பான முறையில் பணியாற்றி வந்த ஒரு வழக்கறிஞரை சமூக விரோத கும்பல் எந்த விதமான காரணமும் இல்லாமல் கொடூரமான முறையிலே கொலை செய்துள்ளது. இந்த குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்றைய தினம் நாங்கள் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக மிகப்பெரிய அளவில் இங்கு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் இந்த போராட்டம் மட்டுமல்ல, டிஜிபி அலுவலகத்தில் நாங்கள் முற்றுகையில் உள்ளோம். ஏனென்று சொன்னால் தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் தொடர்ந்து படுகொலை செய்யப்பட்டு வருகின்றார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், வழக்கறிஞருக்கான பாதுகாப்பு சட்டத்தை தமிழகத்திலே கொண்டு வர வேண்டும். ஒட்டுமொத்த தமிழ் வழக்கறிஞர்களுக்கும் தமிழகத்திலே பாதுகாப்பு வேண்டும் என்று சொல்லி இன்றைய தினம் மிகப்பெரிய போராட்டத்தை ஈடுபட்டு வருகின்றோம். உடனடியாக இந்த வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டம் வர வேண்டும் என்று சொல்லி இன்றைய தினம் நாங்கள் வலியுறுத்துகின்றோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள வேண்டும்.
சார், 3 பேர் இந்த சம்பவத்துல கைது பண்ணப்பட்டிருக்காங்க சார். இதுக்கு பின்னணியில வேற ஏதாவது இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
பின்னணியில வந்து முக்கியமான குற்றவாளிகள் இருக்காங்க. அவங்களை மட்டும் உடனடியாக கைது செய்யணும்.
பின்னணியில யார் யார் சார் இருப்பாங்க? ஏதாவது சொல்ல முடியுமா?
இல்ல, இது விசாரணை போயிட்டு இருக்கு. விசாரணையில வந்து முக்கியமான இந்த வழக்குல குற்றவாளிகளுக்கு ஆதரவாக தமிழகம் முழுவதும் எந்த வழக்கிலும் ஆஜராக மாட்டாங்க என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் சொல்கிறோம்.